ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஆடி மாதம் நாளைக்கு பிறக்க போகிறது. இந்த ஆடி மாதத்தில் பெண் தெய்வங்களுக்கு உண்டான மாதம் இந்த ஆடி மாதம். ஆடி மாதத்தில் நம்ம எப்படி நாளைக்கு எப்படி அந்த அம்பாளை வர வைக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வருஷ வருஷம் வரக்கூடிய ஆடி மாதத்தில் எல்லா கோயில்கள்லாம் கூழ் ஊற்றுவாங்க. அம்பாளுக்கு வளைகாப்பு, ஆடிப்பூரம் அன்னைக்கு வளைகாப்பு நடக்கும். இப்படிலாம் விசேஷங்கள் நடந்தால் கூட நம்ம வீட்டில் அந்த அம்பாளை முதல் நாள் எப்படி வரவேற்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நாளைக்கு கார்த்தால உங்கள் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காய் எடுத்து மஞ்சள் பண்ணிங்க. மஞ்சள் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு அட்சதை அட்சதை பண்ணி அந்த அட்சதைக்கு மேலே அந்த தேங்காயை வச்சுங்க. வச்சுட்டு வெத்தலை பாக்கு பழம் அதில் வச்சுங்க. ரெண்டு வேப்பிலை மாவிலை அதெல்லாம் ஒரு தட்டில் வச்சுட்டு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிவிட்டு, அதாவது இந்த வருஷம் விஸ்வாவசு வருஷத்தில் வரக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் அந்த பெண் தெய்வங்களுடைய கடாட்சம் இருந்தால் தான் நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டே இருக்கும். அதாவது இந்த ஆடி மாதத்தில் தான் அம்பாளுக்கு வளைகாப்பு நடக்கிறது. ஆடி மாதத்தில் ஆடி பூரம் ஆண்டாளுக்கு ரொம்ப விசேஷமாக திருவாடி பூரத்து சகத்துதித்தால் வாழியே அப்படின்ற அந்த ஆண்டாள் பிறந்த ஆடி மாதம் பூர நட்சத்திரம் அது வருது. எல்லாம் சேர்ந்து வர்றதுனால இந்த மாத விஸ்வாவசு வருஷம் இந்த ஆடி மாதத்தில் நம்ம மொத்த தெய்வங்கள், பெண் தெய்வங்கள், அது எல்லா அம்பாளையும் ஆண்டாளையும் மகாலட்சுமி தாயாரையும் எல்லாரும் வரவேற்கக்கூடிய இந்த மாதம் முதல் நாளில் நம்ம மனம் உருகி பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மங்கள பொருட்கள் மஞ்சள், குங்குமம், அட்சதை, ஒரு தேங்காயில் மஞ்சள் பண்ணி அந்த தேங்காய் அது மேலே வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு நெய்வேத்தியம் பண்ணி நாளை காத்தால் உங்கள் வீட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிங்கோ. அம்மா தாயே, இந்த வருஷம் உன்னை மனதார வரவேற்கிறேன், என்னால் முடிஞ்சதான ஒரு நெய்வேத்தியத்தை கொடுக்குறேன், என் என்னுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி ஏதோ என்னால் முடிஞ்சதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்கோ. இந்த வருஷம் எல்லாருக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும். தடைப்பட்ட காரியங்கள்லாம் அந்த தடைகள்லாம் விளங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வாழ்க்கையில் கொடுக்கணும்னு சொல்லி அந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணிங்கோ. அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.